கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 11/6/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை, பௌர்ணமி. பிற்பகல் 1:53 வரை, பின் தேய்பிறை பிரதமை. கேட்டை நட்சத்திரம் இரவு 8:59 வரை, பின் மூல நட்சத்திரம். தியாகியம் 58.56 நாளிகைக்கு, சித்த யோகம் 37.47 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று சோழவந்தான் ஸ்ரீ ஜனகமாரியம்மன் பூக்குழி விழா. இரவு புஷ்பச்சப்பாரத்தில் பவனி. இன்று பழனி ஸ்ரீ ஆண்டவர் தங்க குதிரை வாகனத்தில் திருவீதி உலா. இன்று சமநோக்கு நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பரணி நட்சத்திரம் இரவு 8:59 வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். திதி அதிதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:52. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 0 நாழிகை 37 வினாடிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் லாபம், ரிஷபம் நலம், மிதுனம் சுகம், கடகம் அன்பு, சிம்மம் நன்மை, கன்னி முயற்சி, துலாம் உயர்வு, விருட்சகம் அமைதி, தனுசு தடங்கள், மகரம் ஆதரவு, கும்பம் ஆக்கம், மீனம் நஷ்டம்.